கமெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அசம்பிள் ஆம்பு Dolby Atmos உண்மையாக உருட்டா? அப்படி இல்லைனா 25,000 ரூபாய்க்கு அசம்பிள் ஆம்ப் வாங்கலாமா, இல்லைனா சவுண்ட் பாரில் ஜெப்ரானிக்கு கோவோ அது மாதிரி வாங்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசம்பிள் ஆம்பை பற்றி நம்ம நெகட்டிவாகவோ இல்லை அவங்க வியாபாரத்தை கெடுக்கிறதுக்காகவோ நம்ம இந்த வீடியோ சொல்லலை. அதில் எப்படி ஒர்க் ஆகுது, அதோட டெக்னிக்கை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம சவுண்ட் பாரோ AV receiver அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கல. ஃபஸ்ட்டு நம்ம அசம்பிள் ஆம்பை வந்து எல்லோரும் சூஸ் பண்ணுறாங்கன்னா இப்போது அதை நம்ம வந்து கஸ்டமைஸாக நம்ம பண்ணலாம். ஸோ அது இல்லாத நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சைஸில் நம்ம இந்த சப்வூஃபர் வைக்கலாம், இத்தனை ஸ்பீக்கர் போடலாம், பேஸ் வந்து இவ்வளோ அதிகமாக வைக்கலாம், ட்ரிபிள் இவ்வளோ வைக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கும் ஒவ்வொரு வால்யூம் வந்து நம்ம அந்த நாப்லேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஸ்பீக்கர் இந்த சைஸ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பேஸ் கிடைக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த அசம்பிள் ஆம்ப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே நம்மளால் பண்ண முடியும். ஏன் இந்த ஃபுல் கிட்டு எல்லாமே இருந்துச்சுன்னா நம்மளே வந்து இதை வந்து ஒரு வீடியோவாக பார்த்து நம்மளே கூட இந்த அசம்பிள் ஆம்பை வந்து யார் வேணால் மேக் பண்ணலாம். உங்கள் பேர்லேயே கூட வந்து ஒரு நேம் பேட்ச் பிரிண்ட் பண்ணி கூட நம்ம இந்த ஆம்பை வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியும். ஸோ இதுக்கு ஈக்குவலாக இருந்தது பார்த்திங்க அப்படின்னா ஓல்டு ஐஃபை சிஸ்டம்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ அது நிறைய பேருக்கு இப்போ இருக்கிறவங்க தெரியாது, முன்னாடி இருக்கிறவங்க தெரியும். அந்த சோனி, ஐவா, ஒன்னிடா அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கும். லெஃப்ட்டில் வந்து ஒரு பெரிய ஸ்பீக்கர், ரைட்டில் ஒரு ஸ்பீக்கர் இருக்கும். 10,000 வாட்ஸு, PMPO அப்படின்ட்டு நிறையா வெரைட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு காம்படேட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசம்பிள் ஆம்ப் தான். இந்த ஆம்ப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பெருசாக STK IC நிறைய இருக்க ஹெவியாக போட்டு அவங்க வந்து அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இதுக்கு ஈக்குவலாக வந்து அதை ரெடி பண்ணுவாங்க. ஆனால் என்ன தான் ரெடி பண்ணாலும் இந்த பிராண்டடுக்கு ஈக்குவலாக அதால் வந்து வந்து நெருங்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டோட குவாலிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இம்போர்ட்டட் மட்டும் தான். எல்லாமே மலேசியா, வியட்நாம், சிங்கப்பூர் இந்த மாதிரி எல்லாமே வெளிநாட்டில் இருந்து அதை வந்து ஒரு R&D பண்ணி ரொம்ப நேரம் ரிசர்ச் பண்ணி அப்படி பண்ணுறதுனால எல்லாமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஹைஃபையாக ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நம்ம எவ்வளோ சவுண்ட் வச்சாலும் நம்மளுக்கு வந்து அந்த நாய்ஸ் இருக்காமல் அந்த கிளாரிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வந்து பேஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நான் வந்து சின்ன வயசில் எங்கள் அப்பா அதை நிறையா நிறையா அந்த ப்ராடக்ட் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி ஆம்பும் வந்து வாங்கியிருக்கிறாரு. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு சப் ஊஃபரில் 2 போடுவார், அப்படியே வீடே அதிரும், அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இப்போவும் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் குவாலிட்டியாக வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதேமாரி அவங்களே நிறைய வீடியோ என்ன போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 24-0-24 டிரான்ஸ்ஃபார்மர் போடுறோம், இந்த இம்போர்ட் பண்ணி இந்த STKIC போடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. பட் அவங்க வீடியோ போடும்போது இன்னொரு அசம்பிள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரொம்ப லோவாக செய்கிறாங்க, ஃபேக் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து ஸ்கேம் பண்ணுறாங்க, நம்ம அந்த மாதிரி பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து வீடியோ போடுறாங்க. ஸோ அதனால இதில் நிறையா வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா இதில் வந்து எக்கச்சக்க லோக்கல் பிராண்ட் இருக்குது, ரிமோட் கிட்ட இருக்குது. ஸோ அதனால இதில் வந்து நிறையா ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. இதில் வந்து என்ன ப்ரோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளே இதை கஸ்டமைஸ் பண்ணி பண்ணலாம். அது இல்லாத ரேட்டும் நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்கும். அது இல்லாத மொத்தம் செட்டு ஸ்பீக்கர் இது எல்லாமே சேர்த்து கம்மி ரேட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அதிகபட்சம் இப்போ 25,000 30,000 அந்த ரேஞ்சுக்குலாம் கொடுக்குறாங்க. பட் ஆனால் அவங்க அப்படி கொடுக்குறாங்கன்னா எப்படி பார்த்தாலும் இது ஒரு 30% மார்ஜின் இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து ரேட் இன்னுமே வந்து பொருள்லாம் எவ்வளோ கம்மி பண்ணி பண்ண முடியுமோ அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. பட் எல்லா இதுலேயும் லாபம் கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்காம இருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிள் இதுதான் வந்து இன்னுமே பிடிக்கும். நிறைய பேர் பிராண்டுக்கு போவாங்க. ஏன்னா பிராண்டு வந்து நல்லாயிருக்கும், அது குவாலிட்டி சோனி அப்படின்ற பட்சத்தில் அதனால் பிராண்டை சூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதில் Dolby Atmos வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அசம்பிள் ஆம்பில் Dolby Atmos வேலை செய்யாது. அது வந்து ஒரு உருட்டு தான், உண்மை கிடையாது. ஓகேங்களா? ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பில் வந்து பிராண்டட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ மட்டும் தான் இருந்துச்சு. அதாவது 2 பின் வரும். நீங்கள் இந்த ஆம்ப் பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெட் கலரு அப்புறம் ஒயிட் கலரு அப்படின்ற 2 பின் இருக்கும். இது வந்து லெஃப்ட் ரைட்டு ஸ்டீரியோ. பட் நம்ம ஸ்பீக்கர் எத்தனை வேணால் ஆட் பண்ணிப்பாங்க. பட் சேனல் என்னமோ 2 தான். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1992 டிஜிட்டல் டால்பி அப்படின்னு வந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.1, அதாவது சரௌண்டில் வந்து எக்ஸ்ட்ரா 2 ஸ்பீக்கர் வரும், சென்டர் வரும், லெஃப்ட் ரைட் வரும். ஸோ ஏதாவது நம்ம மூவி நம்ம பார்க்கும்போது நம்ம தலையை சுற்றி ஒரு 360 டிகிரியில், அதாவது ஒரு ஹெலிகாப்டர் போகுதுன்னா தலையை சுற்றி போகிற மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2005 டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ன்னு வந்துச்சு. அது 5.1 7.1 ரெண்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த 7.1 வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டில் வந்து எக்ஸ்ட்ரா இன்னுமே 2 ஸ்பீக்கர் வரும். ஓகேங்களா? இந்த 0.1ன்றது சப் ஊஃபர் குடிக்கும், லோ ஃப்ரீக்வன்சி. ஸோ அது வந்து 2 கூட வரும், 7.2. அது 2 ரூமை பொறுத்த வரைக்கும் 2 சப் ஊஃபரை வந்து கனெக்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2012 தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Dolby Atmos வந்துச்சு. இந்த Dolby Atmos வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 64 சேனல் வரும். ஸோ அது என்னன்னா ஒரு ரியலா என்ன ஒரு நம்ம ஒரு விஷயத்த நம்ம கண்ணில் பார்க்குறோமோ அதை ரியாலிட்டியாக மூவியில் நம்மளுக்கு வந்து ஒரு ஆடியோவாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ ஒரு லெஃப்ட்லேருந்து ஒரு ஏதோ ஒரு ஹெலிகாப்டர், ஒரு காரோ, ஏதோ ஒன்று, ஒரு பாலோ இங்கேருந்து நம்ம தலை மேலே போய் ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற பின்னாடி போய் விழுதுன்னா அது நம்ம வந்து ரியலாக சில விஷயத்த வந்து ஒரு ராக்கெட்டோ போகுதுன்னு வச்சுங்களேன், இங்கேருந்து போகும்போது நம்மளுக்கு நான் இங்கேருந்து பேக்கில் போகிற மாதிரி நம்மளுக்கு கேட்கும். ஓகேங்களா? ஸோ அதை படத்தில் நம்ம பார்க்கும்போது அதை ரியாலிட்டியாக கொண்டு வரது அந்த டால்பி அட்மாஸ்ன்ற கான்செப்ட். ஸோ அது 360 டிகிரி நம்மளுக்கு வேலை செய்யும். மினிமம் கான்ஃபிகர் வந்து 5.1.2. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு Dolby Atmos கிடைக்கும். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் நம்ம ரூமுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இதே போல தான் டெக்னாலஜி ஒன்று ஒன்றா எவால்வ் ஆக ஆக்ஸ் வந்துச்சு, அப்புறம் வந்து USB வந்துச்சு, மெமரி கார்டு போடலாம், பென்ட்ரைவ் போடலாம், ப்ளூடூத்து, இந்த மாதிரி ஒவ்வொரு டெக்னாலஜியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பிராண்டட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டட் ஹோம் தேட்டரில் நம்மளுக்கு வந்து இந்த அவுட் வந்து பார்த்தீங்கன்னா 6 பின் இருக்கும். லெஃப்ட்டு, ரைட்டு, சப்பு, சென்டர், இந்த மாதிரி 6 பின் இருக்கும். அது கூட டிவிடி பிளேயரே நம்மளுக்கு வரும். ஒரு ஹோம் தேட்டர் வாங்கினா டிவிடி பிளேயரு, சப் ஊஃபர், 5 ஸ்பீக்கர் வரும். இது பிராண்டடில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6 பின்னும் கனெக்ட் பண்ணிவிட்டு டிவிடியில் அப்படியே 6 பின்னும் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ இது ஆடியோக்கு. வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் ஒரு ஒயர் வந்து டிவிக்கு போகும். ஸோ இப்படி கனெக்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு 5.1 வேலை செய்யும். அதேமாதிரி டிவிடியில் 5.1 CD நம்ம போடும்போது மட்டும்தான், அதாவது லோட்டஸ் 5 ஸ்டார் அயன்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம போடும்போது நம்மளுக்கு வந்து தனித்தனியாக நம்மளுக்கு கேட்கும். அப்போயே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், அப்படியே எப்படி இது இந்த மாதிரி கேட்குதுன்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்படி தான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக இப்படியே தான் வந்து வந்துச்சு. இந்த ஐஃபை சிஸ்டம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆடியோ, அதுக்கப்புறம் வீடியோ வந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அந்த ஐஃபை சிஸ்டம்லேயே 3 CD போடலாம், 4 CD போடலாம். பழைய படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் 1 2 3 4 அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி போட்டு அந்த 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 ஸ்டேஜ் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பென்ட்ரைவ் ஆக்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஐஃபை சிஸ்டம் அப்படியே போன பிறகு தான் இந்த டிவிடி பிளேயர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ளூரே வந்துச்சு. ஸோ ப்ளூரேலாம் போடும்போது இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பிக்சர் குவாலிட்டியாக இருக்கட்டும், அந்த ஆடியோலாம் லாஸ்ட்லெஸ்ஸாக நம்மளுக்கு வந்து சூப்பராக கிடச்சிது. சரி, இப்போது Atmos தான் வந்து ஆம்பில் வேலை செய்யலை, அட்லீஸ்ட் 5.1 ஆச்சு வேலை செய்யும் கேட்டிங்கன்னா வேலை செய்யும். ஆனால் அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பிராண்டட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது AV ரிசீவராக இருக்கட்டும், ஒரு ஹோம் தேட்டர் 5.1 DVD எது எடுத்தாலும் உங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Dolby Atmos இல்லை Dolby DTS, DivX, DTS True HD இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பிராண்டு. இல்லைனா உள்ளே வந்து நமக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே எல்லாத்துலேயும் வந்து அந்த முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பேட்ச் மாதிரி கொடுப்பாங்க. RR 3D, Dolby Vision support ஆகும், அப்புறம் IMAX enhanced இந்த மாதிரி எல்லாமே போட்டிருப்பாங்க. இது எல்லாமே என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வருஷக்கணக்காக நிறைய மேன் பவர் வச்சு R&D பண்ணி பல லட்சம் பல கோடி செலவு பண்ணி ஒரு டிசைனாக இருக்கட்டும் A to Z எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அதில் நிறைய ஃபெயிலர் நடக்கும். ஸோ இந்த Dolby Atmos digital இது எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு கம்பெனி ஆடியோ சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த கம்பெனியோட லைசன்ஸு இவங்க வாங்குவாங்க. அந்த லைசன்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேராகவோ ஒரு ஹார்ட்வேராகவோ அந்த பிராண்டட் அந்த ப்ராடக்ட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டட் இது வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஒரு மூவி, ஒரு ஆடியோ இன்ஜினியரிங் அந்த சம்மந்தப்பட்டது எல்லாமே இது இந்த இது படி தான் வந்து எல்லாமே வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு லைசன்ஸ் எடுத்து இவங்க அதை பண்ணும்போது அதை நம்ம வந்து பியூராக வந்து நம்மளால் என்ஜாய் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால தான் பிராண்டடு எப்பயுமே ரேட் வந்து அதிகமாக இருக்குது. ஏன் இந்த லோக்கல் ஆம்ப் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இவங்களால அந்த லைசன்ஸை வாங்க முடியாது. இப்போது இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வந்து போர்டு வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணும்போது இந்த லைசன்ஸ் இந்த மாஸ்டர் படி தான் வந்து எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த லைசன்ஸ் இல்லாத நீங்கள் இதை வாங்கும் போது உங்களுக்கு அந்த ஆடியோ வந்து பியூராக வந்து அதை வந்து கேட்க முடியாது, என்ஜாய் பண்ண முடியாது. ஆனால் உங்களால் கேட்கலாம். என்னன்னா இப்போ ஒரு நார்மலாக ஒரு விஷயத்தை ஒன்று செய்கிறாங்கன்னா அதே மாதிரி ஃபேக்காகவும் இன்னொன்று செய்ய முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆம்ப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்மலாக பிராண்டிலே டால்பி ப்ரோ லாஜிக்னு ஒன்று இருக்கும். அந்த கான்செப்ட் என்னன்னா, இப்போ யூடியூப் ஒரு MP3 நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ என்னோட சோனி IV300 எடுத்துக்கலாமே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா DTS true HD இருக்குது, டால்பி டிஜிட்டல் எல்லாமே இருக்குது. ஆனால் Atmos கிடையாது. ஓகேங்களா? டால்பி ப்ரோலாஜிக்கும் இருக்குது. அது எப்படி வேலை செய்யணும்னா, இப்போ பழைய கண்டென்ட்லாம் நம்ம வைக்கிறோம், இப்போ யூடியூப்ல வைக்கிறோம்னா அதில் 5.1 கண்டென்ட் கிடையாது, அது ஸ்டீரியோ கண்டென்ட் தான். ஸோ ப்ரோலாஜிக் நான் ஆன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆகும்னா, லெஃப்ட் ரைட் மட்டும் தான் ஸ்டீரியோவில் வேலை செய்யும். ஆனால் ஹோம் தேட்டரில் என்ன ஆகும்னா 5.1 நம்ம போட்டால் மட்டும் தான் நம்மளுக்கு எல்லா ஸ்பீக்கரும் கேட்கும். ஆனால் அந்த ப்ரோலாஜிக் ஆன் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு எல்லா ஸ்பீக்கரும் ஆக்டிவேட் பண்ணி விடும். பட் ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி தனித்தனியாக பிரியாது. ஏன்னா நம்ம என்ன 5.1 ஃபைல நம்ம கொடுக்குறோமோ அது மட்டும் தான் நம்மளுக்கு பிரியும். இது வந்து நான் ஒரு சாஃப்ட்வேராக வந்து நம்மளுக்கு வந்து எல்லா ஸ்பீக்கரும் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த நார்மல் போர்டில் என்ன பண்ணிருக்காங்கன்னா டால்பி ப்ரோலாஜிக்கை தான் வெறும் லாஜிக் போர்டு ப்ரோலாஜிக்னு சொல்லுவாங்கன்னா அது டால்பின்னு சொல்லுவாங்கன்னா அது டால்பி கிடையாது. லைசன்ஸ் வாங்கினா மட்டும் தான் அது டால்பி. ஸோ அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்டீரியோவும் இப்போ இதில் எப்படி ஒர்க் ஆகுதோ அப்படியே தான் சேம் அதுலேயும் அது ஒர்க் ஆகும். இப்போ நிறைய பேர் நீங்கள் இன்னொரு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற ஆம்ப்லாம் என்னன்னா, முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஃபுல்லாக அந்த பின்னு தான் இருக்கும், HDMI இருக்காது. இது பிராண்டில் பார்த்தீங்கன்னா HDMI out இருக்கும், ARC இருக்காது. இப்போ ARC எல்லாமே வந்துருச்சு. ARC நம்ம வருவோம். அவுட் வந்து எதுக்காக இந்த HDMI எதுக்காகனா இந்த கலர் கலராக பின்னு வரும். ஸோ அந்த கேபிள்ஸை குறைக்கிறதுக்காக HDMI வந்துச்சு, ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வரதுல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து HDMI ARC, optical, coaxial இதெல்லாம் வரா மாதிரியே இப்போ அசம்பிள் போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து அப்கிரேட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அதான் ஆப்டிக்கல் இருக்கே, ARC இருக்கே, அப்படி அப்போனா நம்ம வந்து அதிலே 5.1 வேலை செய்யுமா கேட்டிங்கன்னா வேலை செய்யும். ஆனால் HDMI ARCன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கேபிளோட எண்ணிக்கையை வந்து குறைக்கிறது தான் ARCன்ற கான்செப்ட் வந்தது. என்னன்னா இப்போ ஒரு HDMI out ARC இருக்கு, இப்போ ஒரு டிவியில் இருக்குன்னா ஒரு 3 போட்டுருக்குன்னா மீதி 2 போட்டு நார்மல் போட்டிருக்கும். ஸோ அதில் நீங்கள் வேற ஏதாவது செட்டப் பாக்ஸ் ஏதாவது நீங்கள் போடுறீங்க அப்படின்னா, ஸோ இதில் நீங்கள் ப்ளே பண்ணும்போது இந்த HDMI board வந்து ஆடியோ வந்து ரிட்டன் சேனல் ஆகும், ஓகேங்களா? அந்த ஒரு கேபிளே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ரிட்டன் சேனல் ஆகும். ஸோ அதுக்காக தான் அதுக்கு பேரே, அதுக்காக தான் அதை வச்சாங்க. ஸோ அது வந்து ஒரு லேட்டஸ்ட். ஸோ அது இருக்கிறனால நம்மளுக்கு வந்து இதெல்லாம் ஒர்க் ஆகாம கிடையாது. அது வந்து நம்ம ஒரு கேபிளை வந்து ஒரு எண்ணிக்கையை குறைக்கிறதுக்காக ஒரு அட்வான்ஸாக வந்துச்சு. இப்போ அது வந்து நம்ம நார்மல் ஆப்லேயும் வந்து அதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. பட் என்னன்னா நம்ம நார்மல் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா Dolby Digital, Dolby Digital Plus, DTS, Atmos இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் 5.1 வேலை செய்யுமா கேட்டிங்கன்னா வேலை செய்யும், ஓகேங்களா? ஆனால் இந்த டால்பிக்கு உண்டான லைசன்ஸ் எதுவுமே அவங்க வாங்கி வைக்கல, அது வாங்கவும் முடியாது. ஏன்னா அதோட ப்ரைஸ் எல்லாமே அதிகம். ஸோ அதனால் வந்து அதை அப்படி பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து கான்செப்ட். அதனால் நீங்கள் வந்து நார்மல் அசம்பிள் இது கூட நீங்கள் வாங்கலாம். 5.1லாம் உங்களுக்கு வேலை செய்யும். மற்றபடி இந்த லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது உங்களுக்கு. வந்து நார்மலாக நீங்கள் நார்மல் ப்ரோலாஜிக்கு அதுவும் அதில் வந்து இப்போ கொடுக்குறாங்க. DSP அந்த இதுவும் உங்களுக்கு, டிஎஸ்பினா டிஜிட்டல் சவுண்ட் ப்ராசஸ். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்குறதுனால இப்போ உங்கள் லேட்டஸ்ட்டாக ஓடிடியில் நீங்கள் என்னென்னலாம் பார்க்குறீங்களோ அதையும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் அந்த காலத்து பழைய ஹோம் தேட்டர் அதெல்லாம் வச்சிருப்பீங்க. அது இப்போதைக்கு உண்டான ஓடிடிலாம் உங்களால் பார்க்க முடியாது. ஸோ அதனால் இப்போ வெறும் அந்த DSP converter மட்டுமே தனியாக விற்கிறாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 6 பின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா பழைய ஹோம் தேட்டரில் அந்த 6 பின்னை தூக்கி இந்த டிஎஸ்பியில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு அந்த DSP நீங்கள் பவர் சப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ அதில் வந்து ARC, optical, coaxial இதெல்லாம் இருக்கும். ஸோ உங்கள் டிவியில் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்க டிவியில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பழைய ஹோம் தேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக பிரியும். ஆனால் இது எல்லாமே வந்து கம்ப்ரஸ் ஆடியோ தான், ஓகேவா? உங்களுக்கு PCM வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிரித்து கொடுக்கும். ஒரிஜினல் கண்டென்ட் நீங்கள் 5. போடும்போது உங்களுக்கு வந்து லெஃப்ட் சரௌண்ட் எல்லாமே உங்களுக்கு அவங்க வீடியோவில் நிறைய பேர் போட்டு காட்டுறாங்க. அது எல்லாமே வேலை செய்யும் தான். உங்களுக்கு வந்து பட்ஜெட் ரேட்டில் ஓகே வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதில் போகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்லுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் வந்து அதுக்கு பக்கவாக டிசைனிங், R&D இதெல்லாம் பண்ணி அது பார்க்கவே ஒரு ப்ராப்பராக அழகாக இருக்கும், ஓகேங்களா? அது அசம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அது லோக்கல் அது மூஞ்சின்றதை ஈஸியாக அது வந்து தெரிஞ்சிடும், அவ்வளோதான். என்னன்னா நீங்கள் உங்களுக்கு அதிகமாக வந்து பாட்டு கேட்பீங்க, பேஸ் அதிகமாக கேட்பீங்க, ஒரு கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு வந்து ஒரு 12 இன்ச்சு 15 இன்ச்சில் வேணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சில பேர் எதிர்பார்ப்பாங்க பேஸ்லாம் அப்படி. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆம்ப் வந்து சூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் பிராண்டடாக AV receiver நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெனானில் வந்து BD250 அப்படின்ற ஒரு மாடல் இருக்குது. அது வந்து 5.1 தான், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அது நீங்கள் போகிறீங்கன்னா வெறும் அது வந்து பார்த்தீங்கன்னா 30,000 வரும் ஆம்பு மட்டுமே. ஸோ நீங்கள் ஸ்பீக்கர் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டால் மட்டும்தான் அது வந்து பக்காவாக இருக்கும். ஸோ அதை வந்து அதுக்குண்டான டெக்னீஷியன் இருப்பாங்க காலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர் மூலியமாக. ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு முழுமையான ஒரு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து அப்படி கிடையாது. ஆனால் நிறைய பேர் நினைப்பாங்க இத்தனை இன்ச்சு ஸ்பீக்கர் போட்டால் இத்தனை வாட்ஸ், 1200 வாட்ஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது 1200 வாட்ஸ்லாம் வந்து சும்மா 150 வாட்ஸ் 300 வாட்ஸ் போடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டன்ட்டாக கண்டினியூட்டாக நம்ம யூஸ் பண்ணுற RMS தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 வாட்ஸ் வரைக்கும் போகும். பீக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1200 600 டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்குதுன்னா அந்த பீக்காக போயிட்டு வர வரைக்கும் அது தாங்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி நம்ம ஸ்பீக்கர் கான்செப்ட் நம்ம வந்தால் கூட ஒரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பீக்கரும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சப்வூஃபரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச்சு 12 வாங்கினா எப்படி பார்த்தாலும் ஒரு 50,000 மேலே வரும் புதுசு. செகண்ட் ஹேண்ட் வேணால் கம்மியாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்பீக்கரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். ஸ்பீக்கரில் நிறையா பிராண்டு நிறையா கம்பெனிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஒரு AV receiver நீங்கள் 5.1 போகிறீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஆம்பு மட்டுமே மினிமம் 30,000 வருதுன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 40,000 ஒரு 70,000 வச்சிங்கன்னா 5.1 உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் செகண்ட் ஹேண்ட் போகும்போது உங்களுக்கு 30,000 35,000 உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வாங்கினா கூட உங்களால் வந்து தாராளமாக யூஸ் பண்ண முடியும். ஏன்னா பிராண்டு அதுலேருந்து லைஃப் லாங் வரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நீங்கள் புதுசாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எப்பயுமே பிராண்ட் அதிகமாக தான் ரேட் இருக்கும். ஏன்னா லைசன்ஸு அதில் எவ்வளோ எஃபர்ட்ஸ் நிறையா இருக்குது. அதனால் எப்பயுமே பிராண்ட் அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு வாரண்டியும் இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. சப்போஸ் ஒரு வருஷம் வாரண்டி முடிஞ்சால் கூட ஆனால் அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில டெக்னீஷியன் தான் இருப்பாங்க. ஆனால் சப்போஸ் நீங்கள் லோக்கல் நீங்கள் வாங்குறீங்கன்னா மோஸ்ட்லி அவங்க வாரண்டி தரமாட்டாங்க. அப்படி தந்தா ஓகே, அப்படி இல்லைனா கூட அதை ஈஸியாக வந்து பொருள் நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் பிராண்டில் வந்து நம்மளுக்கு வந்து பொருள் வந்து கிடைக்கிறது ரொம்ப வந்து கஷ்டம். ஓகேங்களா? அதேமாரி லோக்கல் அந்த இதுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு வந்து இந்த பெரிய ஸ்பீக்கர் போட்டால் இவ்வளோ நல்லாயிருக்கும், இந்த சப்பு போட்டால் நல்லாயிருக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி சப்வூஃபரும் நம்ம பண்ணும்போது நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பாக்ஸ் அடிச்சு 4 ஸ்க்ரூ போட்டு மூடி பண்ணிடுவோம். ஆனால் அப்படி கிடையாது. ஆனால் பிராண்டடோட இதுவும் நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேர் கூட லீக் ஆகாத அளவுக்கு அந்த அளவுக்கு அதோட டைமென்ஷனு உள்ள இருக்கிற அந்த விஷயம் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஒரு சில சப்வூஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் சப்வூஃபர், அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக நம்ம கரண்ட் பவர் சப்ளை ஒரு ப்ரீ ஆம்ப் மாதிரி நம்ம கொடுத்து அதை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேசிவ் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாக நம்மளுக்கு வந்து போர்டுலேயே வந்து இருக்கும். அதில் ஒரு சில சப்வூஃபர் கீழே வந்து வச்சிருப்பாங்க, கிரவுண்ட் ஃபயர் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சப்வூஃபரும் ஒவ்வொரு மாதிரி விதமாக வந்து ஆக்ட் ஆகும் பிராண்டட்ல. அதை நீங்கள் பிரித்து பார்த்தா தெரியும் அதோட டெக்னிக் எல்லாமே. ஆனால் நம்ம லோக்கல் வந்து பண்ணும்போது நம்மளுக்கு சவுண்டு கேட்கும், கத்தும். ஆனால் இதில் இருக்கிற அந்த கிளாரிட்டி டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொடுக்க முடியாது எந்த ஸ்பீக்கர்லுமே. ஒரு பிராண்டடோட ஒரு டெனானோ, மெரான்ஸு, ஆன்கியூ, பயனியரு, ஹார்மன் இது மாதிரி இருக்கிறதுல ஒரு மாடல் நீங்கள் போட்டாலே ஒரு சப்வூஃபர் எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டில் இது வந்து சப்போர்ட் ஆகும், சென்டர் எவ்வளோ சப்போர்ட் ஆகும், ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கும் எவ்வளோ ஹெர்ட்ஸ் வந்து போடணுன்றதை டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. அதுக்கு மேலே போட்டாலும் அந்த ஐசி சூடாகும், கம்மி போட்டாலும் ஸ்பீக்கருக்கு அடி வாங்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்பீக்கரும் அவங்களோட பேப்பர், கோனு, கால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து அப்படி கிடையாது. ஓகே, மார்க்கெட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குது நம்மளுக்கு கோனு அதெல்லாம் பார்க்க தெரியாது. இதுக்கு ஈக்குவலாக வராது. நீங்கள் JBL branded நீங்கள் வெப்சைட்டில் வாங்கி போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு ஈக்குவலாக வராது. ஏன்னா அதில் இருக்கிற டைமென்ஷன், பாக்ஸ், அது தயாரிக்கிற விதம் தான். நம்ம நார்மலாக பண்ணிடலாம். என்னன்னா நம்ம அதை தனியாக நம்ம வீட்டில் வச்சு கேட்கும்போது நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். பட் அதே இதுல நீங்கள் பிராண்டட் வச்சு கேட்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். இது ஃபுல்லாக வச்சா உங்களுக்கு அதிரும். ஆனால் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளியராக இருக்கும், சவுண்டெல்லாம் பக்காவாக இருக்கும். ஆனால் அதிரி இந்த இறைச்சல் வர மாதிரி இருக்காது. இப்போ என்னோட சோனிலே வந்து பார்த்தீங்கன்னா 33 மேக்ஸிமம் வச்சா கூட அந்த எஃபெக்ட் பேஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். வீடு அந்த மேலே இருக்கிற கண்ணாடிலாம் அதிருமே தவிர ஸ்பீக்கர்லேருந்து ஒரு நாய்ஸ் கூட கேட்காது. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
இதுதான் உங்களுக்கு ஒரு எனக்கு வந்து நான் இது எனக்கு கம்மியாக நான் போகிறேன் எனக்கு அப்படின்னா நீங்கள் அதில் போகலாம், ஆம்பில் போகலாம், அது உங்களோட விருப்பம், ஓகேவா? ஆனால் Atmos 6 5.1 வரும், அதுவும் ஓடிடி வரும். அதேமாதிரி ஒரு சில கண்டென்ட் வந்து ப்ளே ஆகாமல் கூட போகலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு டிவியே வச்சிருக்கீங்கன்னு வச்சிங்களேன், ஏதோ ஒரு காப்பி பண்ணி அதில் போடுறீங்கன்னா வீடியோ எடுக்கும், ஆடியோ ஃபார்மேட் not சப்போர்ட்னு வரும். ஏன்னா அதிலே போட்டிருப்பான், இது டிடிஎஸ்ன்னு போட்டிருப்பான். அந்த டிவியில் வந்து டிடிஎஸோட லைசன்ஸ் வந்து அவன் வாங்காமல் இருந்திருக்கலாம், ஓகேவா? அது டால்பியோட Atmos வந்து நீங்கள் ஏதோ வச்சிருக்கீங்க போட்டிங்கன்னா சப்போர்ட் ஆகாது. ஏன் என்னோட IV 300லேயே போட்டிங்கன்னா எல்லாமே ப்ளே, ஒரு சில ப்ளே ஆகாது. ஏன்னா அந்த லைசன்ஸ் அவன் வாங்காமல் இருக்கலாம். ஸோ அது வந்து சப்போர்ட் ஆகாது. இப்போ டிவியில் அது மாதிரி நீங்கள் போடும்போது ஒரு சில சப்போர்ட் ஆகாது. VLC ஏதாவது ஒன்று ஏற்றி அதில் ப்ளே பண்ணால் உங்களுக்கு வரும். ஆனால் டிஃபால்ட்டாக இருக்கிறதுல வராது. ஏன்னா அதுக்குண்டான லைசன்ஸை வந்து அவங்க வாங்காமல் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த நார்மல் அசம்பிள் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஓடிடி எடுக்கும், ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காமல் போகும். அப்படி எடுத்தாலும் அது வந்து ப்ரோலாஜிக் மூலியமாக அப்படி ஒர்க் ஆகி உங்களுக்கு எல்லாமே கேட்கும். மற்றபடி உங்களுக்கு தனித்தனியாக கேட்குமான்றது அது தெரியாது. மற்றபடி இப்போ நானும் அதை யூஸ் பண்ணல. ஒருவேளை இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் ஒருவேளை அவங்க மாற்றியும் இருக்கலாம், ஒருவேளை எனக்கு தெரியாமல் இருக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது இந்த ஃபீல்டில் இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் உங்கள் சைடில் ஏதாவது சொல்லணும்னா கூட சொல்லுங்கள், எனக்கு தெரியாததை நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இல்லை எனக்கு வந்து ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஹோம் தேட்டர் வேணும் அப்படின்னா, ஹோம் தேட்டர் இப்போ எல்லாமே நார்மலாக 5 ஸ்பீக்கர் இருக்கிறது வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, எல்லாமே சவுண்ட் பார் அந்த மாதிரி தான் வருது. நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்டில் நீங்கள் வாங்கினா கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நிறையா யூடியூப்பில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி ஏஆர்சி இருக்கிற மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ஈஸி கன்வீனியன்ட்டாக இருக்குது. எல்லா டிவிலையும் ஏஆர்சி இருக்குது, இஆர்சி இருக்குது. ஏஆர்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5.1 அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும். அதே அட்மாஸும் ஏஆர்சி இருக்கிற டிவி ஆடியோ சிஸ்டம்லாம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூ அட்மாஸாக வந்து நம்மளுக்கு இருக்காது, சில கம்ப்ரஸ் ஆகி தான் வரும். அதே இஆர்க்குனா அதோட பிட் ரேட் வந்து அதிகம், டிரான்சாக்ஷன் அந்த ஃபாஸ்ட்லாம் அதிகம்ன்றதுனால உங்களுக்கு வந்து ரியல் ட்ரூ Atmos கிடைக்கும், அது இஆர்க்கில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் போகிற டிவியாக இருக்கட்டும் ரிசீவராக இருக்கட்டும் ரெண்டுமே இஆர்க்கு இருந்தால் மட்டும் தான் அது சப்போர்ட் ஆகும். சப்போஸ் 1 இஆர்க்கு இருந்ததுன்னா ஏஆர்க்கு ஏற்ற மாதிரி தான் அது வந்து வேலை செய்யும். நீங்கள் ஹோம் தேட்டர் வேணால் பழைய ஹோம் தேட்டர் வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நானும் வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது. இப்போ மதர் போர்டு போயிடுச்சு, ஆனால் அது கிடைக்கவே கிடைக்கல. ஆனால் இதே லோக்கல் ஈஸியாக கிடச்சிருக்கும். இது வேறு ஒரு இதுலேருந்து செகண்ட் எடுத்து போட்டு அப்படி தான் பண்ணது. மற்றபடி அது நல்லாயிருக்கும். இப்போ எந்த வந்து ஒரு 1000 வாட்ஸ் அப்படி இருக்குன்னா இப்போ என்னோட 150 ஸ்கொயர் ஃபீட்டு 10க்கு 14க்கு வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அதுக்கும் மீறி அடுத்த ஒரு அட்வான்ஸாக போகணும்னா ஏவி ரிசீவர் போங்க. அதிலே வந்து பேசிக்காக அந்த டெனானில் 250 BT இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 30,000 கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க பட்சத்தில் ஸ்பீக்கரும் ஒரிஜினல் போடணும். லோக்கல் ப்ராடக்ட் போட்டிங்க அப்படின்னா இதுக்கு அதுக்கும் மேட்ச் ஆகாது, அது வந்து நல்லாவும் இருக்காது. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற இதுவும் நீங்கள் போடலாம். டெனான் தான் போடணும்னு அவசியம் கிடையாது, வேறு எந்த பிராண்டனாலும் போடலாம். ஏன்னா எல்லாமே சப்போர்ட் ஆகும். ஆனால் அவன் என்ன ஓம்ஸ் கேட்டிருக்கான், மினிமம் 4லேருந்து 16 ஓம்ஸு, ஒரு ஒரு ஓம்ஸ்க்கும் 75 வாட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 135 அந்த மாதிரி போட்டிருப்பான். அதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் செகண்ட் ஹேண்ட்லேயோ புதுசோ கூட நீங்கள் வாங்கி சப்வூஃபர் இதுலேருந்து இது வரைக்கும் இத்தனை வாட் இத்தனை ஓம்ஸ் வரைக்கும் போடலாம். நீங்கள் பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது பக்காவாக இருக்கும். அப்படியே ரிசர்வ் பண்ணி அட்வான்ஸாக நீங்கள் அப்படி போகலாம். Atmos நீங்கள் போகிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு செட்டு மட்டுமே எனக்கு தெரிஞ்சு 5.1.2 அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 80,000 ரூபா கிட்ட வந்துடும். நீங்கள் ஒரு அதை புதுசாக ஃபுல்லாக நீங்கள் பண்ணால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் இது Atmos. ஓகேங்களா? எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் ஒரு வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் எனக்கு வீடு ஒரு 10க்கு 10 இருக்குது அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வர சவுண்ட் பார் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். பட் ஆனால் அது வந்து ரியல் Dolby Atmos கிடையாது, அது ஒரு விர்ச்சுவல் தான். ஸ்பீக்கரை வந்து சீலிங்கில் அந்த சவுண்டை வந்து பவுன்ஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து ஒரு 360 டிகிரியில் கேட்குற மாதிரி அதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லைசன்ஸ்டு டால்பி ஆடியோஸ் தான். ஸோ அதனால் எல்லாமே அது வந்து ஒர்க் ஆகும். ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்காகவும் முத்திரை கொடுத்ததுலாம் இருக்குது. நீங்கள் வந்து அதில் ஈயா இருக்கா இருக்கான்னு பார்த்துட்டு டிவிலையும் இருக்கான்னு பார்த்துட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கண்டென்ட் நீங்கள் வைக்கிறீங்க. இப்போ ஹாட் ஸ்டார்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஓடிடிலையும் இப்போ வந்து டால்பி 5.1 DD ப்ளஸ்ன்னு அப்படின்னு வரும். அப்புறம் வந்து அட்மாஸும் உங்களுக்கு வந்து வரும். Atmos play பண்ணீங்க அப்படின்னா 5.1 உங்களுக்கு எதுவுமே ஒர்க் ஆகாது, ஸ்டக் ஆகி நிற்கும் ஹாட் ஸ்டாரில். ஆனால் Atmos உங்களுக்கு இருந்து ப்ளே ஆச்சுன்னா அப்போ அந்த செட் வந்து Atmos வேலை செய்யுது அப்படின்றது தான் அர்த்தம். அது உண்மையிலே ஒர்க் ஆகும். பட் நீங்கள் ரியலாக எதிர்பார்க்குற மாதிரி ரியல் ஸ்பீக்கர் வச்சா மட்டும் தான் கேட்கும். சின்ன ரூமுக்கு ஓகே, பெரிய ரூம் நீங்கள் லாங் போகும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு பவுன்ஸ் ஆகி கேட்காது. சின்னதாக குட்டியாக இருந்தால் கேட்கும்போது உண்மையிலே பேஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார் நல்லாயிருக்கும். கம்மி ரேட்லேருந்தே இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி நான் அது வீடியோ போட்டிருப்பேன், லிங்க் இருக்குது, அதுவும் கொடுக்குறேன், போய் வாங்குறதுனா வாங்க. இல்லைனா மினிமம் AV receiver என்ன ரேட்டில் இருக்குன்றத Dolby Atmosம் 5.1 நான் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். அதேமாதிரி லோக்கல் அசம்பிள் வந்து பொதுவாக ஆன்லைனில் வந்து இல்லை. நீங்கள் நார்மல் கஸ்டமர் யாராவது இருக்கிறாங்கன்னா அப்படி உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்ததுன்னா தாராளமாக வாங்கலாம். வாரண்ட்டி இருந்தால் வாரண்ட்டி வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி இந்த வீடியோவில் அவர் கமெண்ட்டில் கேட்டவரைக்கும் இது Dolby Atmos கிடையாது, 5.1 வேலை செய்யும், வேலை செய்யாமல் இருக்காது, கண்டிப்பாக வேலை செய்யும். இப்போ நிறைய டெக்னாலஜிலாம் வந்துச்சு, அதேமாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுவும் இப்போ ரேட்லாம் அதிகமாக வந்து விற்கிறாங்க, அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே அவங்களோட ரேட்டு, அவங்களோட இது எல்லாமே பொறுத்து தான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நானே நிறைய யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை ஒரு சிலது மறந்துருப்பேன். இதில் ஆடியோ சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க கண்டிப்பாக பார்ப்பீங்க. நான் ஏதாவது விட்டுட்டு போனால் கூட தப்பாக ஏதாவது சொன்னால் இது தப்பு, இது ரைட்டு அப்படின்னு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணிட்டேன். அவ்வளோதான் இதோட இந்த வீடியோ. Thank you. முக்கியமாக அந்த சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் போட்டு விட்டுருங்க. Thanks.